நடிகர் தவெக தலைவர் விஜயுடைய மகன் ஜேசன் சஞ்சய் பாமகவில் இணைய போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். என்னை பார்த்து திட்டவும் திட்டலாம், ஐயோ என்னையா நீங்கள் வந்து அப்படின்னு. நான் சொல்லலைங்க, சோஷியல் மீடியாவில் சொல்லிகிட்டு இருக்காங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது வந்து. அதில் வந்து ஒரு துளியூண்டு பர்சன்ட் உண்மையும் இருக்குது வந்து. முழுமையாக யாராலையும் நம்ப முடியாது, வாய்ப்பே இல்லை ராஜா, அதுதான் உண்மை வந்து. ஏன்னா அவருடைய நோக்கம் வந்து நினச்சிருந்தா நடிகனா மாறி இருக்கலாம், நூறு கோடி சம்பளம் வாங்கியிருக்கலாம். அதாவது தம்பி ராமையா கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, அந்த தம்பியை பார்த்தேன், அந்த தம்பி இருக்கிற அழகுக்கு அப்படியே வந்து விஜயை வந்து மறு உருவமாக ஆன மாதிரி அப் அப்படி இருக்கார். அந்த தம்பி நடிக்க போச்சுன்னா ஒரு நூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அவர் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு, அந்த இயக்குனரான முடிவு. அதனால் நான் வாழ்த்து சொல்லிவிட்டு அந்த துணிச்சலுக்கு ஒரு பாராட்டு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னாரு வந்து. அது மாதிரி விஜயோடைய மகன் அப்படின்ற அந்த பேர் இருக்கு இல்லைங்களா, அதுக்காவது அந்த நூறு கோடி ரூபாய் தாராளமாக கொடுக்கலாம். நினச்சிருந்தா அவர் நடிகராக இருக்கலாம், அவரை வச்சு படம் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் வந்து க்யூவில் நின்று இருக்கலாம். விடாப்படியாக நான் வந்து டைரக்டர் ஆவேன் அப்படின்னு ஒரு முடிவோட ஓகே, சந்தீப் கிஷன் நடிக்கக்கூடிய அந்த படத்துக்கு தமன் இசையமைக்க போகிறார். லைக்கா நிறுவனம் அந்த படத்தை தயாரிக்குது. அது இன்னும் திடீர்னு இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகி போச்சு, அது இதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். சரி, பாமகவில் எப்போ பயணைய போகிறார் இவர், என்ன நீங்கள் வந்து நீங்கள் இது பாட்டுன்னு அடித்து தள்ளுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி இதை எப்படி நீங்கள் நம்பலையோ இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாமக மேட்ருக்குள்ளே வரேன். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து ஒரு வதந்தியா உண்மையா என்னன்னு தெரியல வந்து. ஏன்னா ஜேசன் சஞ்சய்க்கு வந்து பின்புலமாக நடிகர் அஜித் வந்து இருக்கார், நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு. அவர் தான் அந்த லைக்கா நிறுவனத்துக்கு கமிட் ஆனதுக்கு காரணம். அந்த மாதிரி நம்பகத்தன்மை இல்லாத அதிகாரப்பூர்வமற்ற செய்திகள் உலா வந்துக்கிட்டு இருந்தது. அது அதோடு சேர்ந்து வந்த ஒரு ஒரு நிகழ்ச்சி தான், ஒரு சம்பவம் தான் வந்து என்னென்னா, அந்த படத்துக்கு அந்த லைக்கா நிறுவனத்துக்கு கூட இவர் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு சுபாஷ்கரனோ இவரோ நிற்கிற மாதிரி, யார் ஜேசன் சஞ்சய் நிற்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்திருந்தது. அது பத்திரிகையில் மீடியாவில் பெரிய வைரலாச்சு, பெரிய பரபரப்பாச்சு. அப்போ யார் அந்த படத்துக்கு பிஆர்ஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித்தோட மேனேஜர் வந்து சுரேஷ் சந்திரா. அவர் தான் அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லாம் அமைச்சது. இப்போ அவர் தான் மேனேஜர், இப்போ தான் அந்த இப்போ அவர் தான் பிஆர்ஓ. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திடீர்னு ஜேசன் சஞ்சய் ஒரு நாள் சுரேஷ் சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி ப்ரொடக்ஷன் நிறுவனம் வந்து ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குது, என்ன ஏதுன்னு தெரில, டக்குன்னு ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்க மாட்டேன்றாங்க, என்னால் ஒன்றுமே முடியல, வெறுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுனப்போ, அப்போ இவர் ஃபோனில் பேசுகிறப்போ பக்கத்தில் அஜித் நின்னதாகவும், யார் அவர் ஃபோனில் அப்படின்னு கேட்டோன்னு, இது மாதிரி விஜய் சாருடைய சன் அப்படின்னு கூப்பிட்டு ஃபோனை வாங்கி பேசி வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு, அதெல்லாம் கவலைப்படாத ஜேசன், இந்த நிறுவனம் ஏதாவது உங்களுக்கு குளறுபடி இல்லை இந்த நிறுவனத்தில் பண்ணலாம்னு விருப்பம் இல்லை அப்படின்னா நான் வந்து சில ப்ரொடக்ஷன் நிறுவனம்லாம் சொல்லி விட்றேன், உன்னை உன் டைரெக்ஷனில் படம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, தயாரிப்பு நிறுவனம், என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் ரொம்ப நாள் வந்துக்கிட்டு இருந்தது, வந்து உலா வந்துக்கிட்டு இருந்தது. இதில் எந்த எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு தெரியல. அது சம்மந்தமாக வந்து அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா விளக்கம் கொடுக்கலன்னு ஓகே இது விட்டாச்சு. இப்போ இதை நம்புகிறவங்க பாமகவில் ஜேசன் சஞ்சய் இணைய போகிறார் அப்படின்றத ஏன் நம்ப மாட்டேன்றீங்கன்னு ஒருத்தர் அதையும் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன நடந்தது ஆக்சுவலாக அப்படின்னா, நேற்று சேலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜி கே மணி அவர்களுடைய பேரன் திருமணம் அங்கே வந்து கோலாகலமாக நடந்திருக்கு. எதிர்கட்சி தலைவர்கள் அவர்கள் இவர்கள்ட்டு எக்கச்சக்கமான பேர் போயிருக்காங்க. அதில் ஜேசன் சஞ்சயும் போயிருக்காரு. வந்து அதுக்கு காரணம் என்னன்னா, லைக்கா நிறுவனத்தினுடைய சிஓ தமிழ்குமரன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜி கே மணியினுடைய மகன். அதனால் இவர் போயிருக்கார். விஜய் சேதுபதியும் போயிருக்கார். இப்போ சேலத்துக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே ஜேசன் சஞ்சய் கார் என்ட்ரி ஆனவுடனே இவங்க சொல்லிடுவாங்கல்ல, இங்கே வராங்க, இவர் வராரு, விஜய் சாரோடைய பையன் வராப்புல, அவங்க வந்து ரிசீவ் பண்ணுங்கள், இவங்க ஃப்ளைட்டில் வராங்க, இவங்களை வந்து கூப்பிடுவாங்க இப்படின்னு தன்னுடைய கட்சி ஆட்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கலாம். அப்போ என்ன பண்ணோம், ஆர்வத்தில் இங்கேருந்து போனவங்க பாமகக்காரங்க ஜேசன் சஞ்சய் கார் வரதில்லை, அந்த காருக்கு முன்னாடி பாமக கொடியோட அப்படி ஆர்ப்பரிச்சுன்னு வந்திருக்காங்க. அவர் இறங்கின உடனே அந்த பாமக துண்டெல்லாம் ஒரு இடத்துல இறங்கியிருக்காரு. வந்து இறங்கின உடனே பாமக துண்டெல்லாம் போட்ட உடனே தமிழ்குமரன் பதறி போயிட்டு இருக்கிறார். போய் என்ன பண்ணியிருக்காரு வந்து அவர்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு, அவர் வந்து ஒரு நடிகருடைய மகன், அதெல்லாம் தாண்டி ஒரு கட்சி தலைவருடைய மகன் முக்கியமாக, அதெல்லாம் தாண்டி என் கம்பெனிக்கு வந்து அவர் வந்து டைரக்டர், அதாவது லைக்காவுக்கு வந்து அவர் டைரக்டர் வந்து அவரை வந்து ஒரு டைரக்டராக நான் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன கட்சி இதெல்லாம் பார்த்தீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் விரட்டி இருக்கார். இவருக்கு ஜேசன் சஞ்சய்க்கு ஒன்றும் புரியல வந்து அவருக்கு ஆக்சுவலாக வந்து, ஏன்னா லண்டனில் படித்தவர், அங்கே வளர்ந்தவர், இங்கே இருக்கிற தமிழக அரசியல்லாம் அவருக்கு வாய்ப்பே இல்லை, தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்புறமா கூட்டும் போய் அவர் வந்து திருமணத்தில் கலந்துக்கிட்டு திரும்பவும் அவரே தமிழ்குமரனே அந்த வீடியோ மட்டும் பார்த்தேன் வந்து அவர் கா பத்திரமா காரில் ஏற்றி கிட்ட யாரையும் அண்டை விடாமல் அப்படியே ஏற்றி அவர் அமுச்சு விடுறாரு வந்து. இந்த ஒரு சம்பவம் தான் சேலம், சேலத்தை தாண்டி தமிழ் தமிழ்நாடு, தமிழ்நாடை தாண்டி உலகம் முழுக்க ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறிச்சு வந்து. என்னப்பா அது தவெக தலைவருடைய மகன் பாமகவிலையா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அதில் வாய்ப்பே இல்லை ராஜான்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். சரி, ஜேசன் சஞ்சய் ஒருவேளை இயக்குனராகி, ஒருவேளை நான் இயக்குனராகி பெரும் இயக்குனராக, வெற்றிப்பட இயக்குனராக அடுத்தடுத்து படங்கள் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் விஜய் தாவேக்கானுடைய தலைவர், எதிர்கால முதலமைச்சர் ஆகிறாரு, டிவிக்கு பெரிய அளவில் வளர்ச்சி அடையுது அப்படின்னு பொழுது விஜய் தொடர்ந்து வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசிக்கிட்டு வராரு. அப்போது அவர் முதல்வராகிட்டாரு அல்லது வந்து டிவிக்கு பெரும் கட்சியாகி விட்டது தமிழகத்தில் அப்படின்னு பொழுது ஜேசன் சஞ்சய்க்கு கூப்பிட்டு தவெகவில் பொறுப்பு கொடுக்க மாட்டார் என்பதில் என்ன நிச்சயம்? அவர் ஏதாவது ஒரு மேடையில் கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு ஒரு தரப்பு வந்து. இதெல்லாம் எங்க வாய்மொழியாக சொல்கிறது தானே வந்து. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கூட இதை நான் எதுவாக சொல்லலை, பாமக தலைவர், பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கூட எங்களுடைய வாரிசு யாராவது கொண்டு வந்தால் எங்களை சாட்டையால் அடிங்கன்னு சொன்னார் வந்து. அதெல்லாம் மாறி போயிடுச்சு வந்து. இன்றைக்கி வந்து சினிமாவில் எப்படி வாரிசோ அரசியலும் வாரிசுன்னு வந்தாச்சு, அது ஒன்றும் தடுக்கவும் முடியாது. இந்த கேள்வியை முன் வச்சுருக்காங்க. இதே தான் எஸ்ஏசி ஒரு சமயத்தில் நான் வந்து பேரனை பார்க்க போயிருந்தேன். ஏன்னா மகன் அப்பாவுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, மகன் அப்பா அம்மாவுக்கு பேச்சுவார்த்தை இல்லைனாலும் வந்து தாத்தாவும் பாட்டியும் எப்போ ஒரு நாள் கிளம்பி அந்த நீலாங்கரை வீட்டுக்கு போயிட்டு பேரம்பேத்திகளோட பேசிட்டு கொஞ்சிட்டு வருவாங்களாம் வந்து. அப்போ வந்து எஸ்ஏசி அவர் பேட்டியில் சொன்னது, பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்து என்னப்பா பண்ண போகிற அப்படின்னு கேட்டுக்கிறார் பேரனை பார்த்து. யார்? ஜேசன் சஞ்சய். அவர் எஸ்ஏசி நினச்சதுன்னா நான் அப்பா போல் ஒரு பெரிய நடிகனாக போகிறேன்னு பதில் வரும்னு பார்த்தா, நான் படம் டைரக்ட் பண்ண போகிறேன் தாத்தா அப்படின்னு. இவருக்கு ஒரு பக்கம் ஆச்சரியம், இன்னொரு பக்கம் மகிழ்ச்சி. ஆச்சரியத்துக்கான காரணம் என்னென்னா, ஒரு மாபெரும் நடிகனை பார்த்து வளர்ந்துக்கிட்டு வர ஒரு பையன், அந்த நடிப்பாசை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் அது எனக்கு வேணான்னு சொல்லிட்டு டைரக்ஷன் சொல்கிறாப்புல. அதே சமயத்தில் தன்னுடைய வாரிசா, ஏன்னா இவர் டைரக்டர் இல்லை அப்படின்னு தன்னுடைய வாரிசா அவரை பார்க்கும்பொழுது டைரக்டராக ஏன் ஏனோ அப்படின்னு சொல்லி அவரை உச்சி முகர்ந்து பாராட்டியிருக்காரு. அதுக்கு ஒரு காரணமும் கேட்டிருக்காரு, என்ன காரணத்துக்காக டைரக்ஷன் அப்படின்னு. இல்லை தாத்தா, எனக்கு டைரக்ஷன் தான் பிடிக்கும். அப்படின்னா உங்கள் அப்பா வச்சு தான் முதல் படத்தை நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்கன்னா வாய்ப்பே இல்லை. என் படம் வந்து முதல் படம் வேற ஒரு நடிகர் நடிக்கக்கூடிய படமாக இருக்கலாம். அந்த நேரத்துக்கு வந்து விஜய் சேதுபதினு சொல்லியிருக்காரு அவர். வந்து விஜய் சேதுபதி நடிக்க நான் டைரக்ட் பண்ணுற படமாக இருக்கும். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனவுடனே அப்பாவே வந்து எனக்கு கால் ஷீட் கொடுக்குற மாதிரி நான் வந்து ஒரு நிலைமையை கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் சொன்னதை வந்து மகிழ்ச்சியோடு தான் பேரன் சொன்னதை அப்படி பூரிப்போட சொன்னார் எஸ்ஏசி. ஒருவேளை ஜேசன் சஞ்சய் இப்போ சந்தீப் கிருஷ்ணன் வச்சு பண்ணுறாரு இந்த படம், ஏன்னா ட்ராப்லாம் கிடையாது, டேக் ஆஃப் ஆகுது, ஷூட்டிங் முடியுது, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது அப்படின்னு பொழுது அந்த நேரத்துக்கு ஏறக்குறைய தவெக எலெக்ஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நெருங்கிக்கிட்டு இருக்கலாம். ஒருவேளை நெருங்கி ரிசல்ட் கூட தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா முழு நேர அரசியல்வாதியாக விஜய் மாறிய பிறகு அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால் வந்து ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாலும் விஜய் தன்னுடைய மகன் படத்தில் நடிக்க மாட்டார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது சரி, உண்மையிலே என்னதாங்க வந்து ஜேசன் சஞ்சய் இயக்க சந்தீப் கிருஷ்ணன் நடிக்க தமன் இசையமைக்கக்கூடிய அந்த படம் ட்ராப்பா அப்படின்னு லைக்கா தரப்பை விசாரிச்சப்போ ட்ராப்பு சத்தியமாக கிடையாதுங்க, அந்த படம் கண்டிப்பாக இதுவாகும். அந்த படத்தோட பட்ஜெட் வந்து ஆஹா ஓஹோ முதல் பட டைரக்டர் எவ்வளோ பெரிய பட்ஜெட்டா எவ்வளோ பெரிய பட்ஜெட்டாங்கன்னாங்க. நான் விசாரித்த போது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கோடி ரூபா பட்ஜெட். இருபத்தி மூணு கோடி ரூபா பெரிய இதுவே கிடையாது. அது விஜயோடைய மகன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாருன்னா அதனுடைய டேபிள் ப்ராஃபிட் எவ்வளோன்னு பாருங்கள். நீங்கள் வந்து இதுவே பெரிய பப்ளிசிட்டியாக மாறும் இல்லைங்களா, இதுவே படத்துக்கு பெரிய ஓப்பனாக மாறும், ஓப்பனிங்காக மாறும். அதனால் இது ஒன்றும் இதுவே கிடையாது. அது படப்பிடிப்புக்கு முன்னாடி டெஸ்ட் ஷூட்டு ஒரு மூணு நாளைக்கு டெஸ்ட் ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணது வரைக்கும் எடுத்து பார்த்துருக்காங்க. எடுத்து பார்த்துட்டு ஓகேன்னு ஆயிடுச்சு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் நான் வந்து, ஜேசன் சஞ்சய்க்கு தமிழ் தெரியாது, எழுத தெரியாது வந்து. அதனால் அவர் இங்கிலீஷில் எழுதின அந்த ஸ்கிரிப்டை ஒரு மாதிரி ராவாக எழுதியிருக்காரு இல்லைங்களா, அந்த ஸ்கிரிப்டை இயக்குனர் மகேந்திரனுடைய மகன் ஜான் மகேந்திரன், சச்சின் படத்தினுடைய டைரக்டர், அவர் தான் என்ன பண்ணியிருக்கார், டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதில் கொஞ்சம் அப்படியே அதெல்லாம் வந்து மெருகேற்றி அந்த ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு ஒரு பேப்பரை ரெண்டாக மடிச்சு எல்லாம் எழுதுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பண்ணி ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டாக பிரமாதமாக கொடுத்துருக்காரு. அதை படித்த லைக்கா நிறுவனம் பெரிய மகிழ்ச்சி ஆகிட்டாங்க, இவருக்குள்ளே இவ்வளோ பெரிய கதை திறமை இருக்கா அப்படின்னு.
இன்னொரு பக்கம் விஜய் கண்டிப்பாக வாரிசு அரசியலை கொண்டு வர மாட்டார் என்பதில் மிக திடமாக இருக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் அப்பாவை நம்பி நான் வரல, நானே சொந்தமாக இங்கே வந்திருக்கிறேன், நானே ஒரு வாய்ப்பை தேடி ஒரு டைரக்ஷனுக்கான வாய்ப்பை தேடி இங்கே வந்திருக்கேன்னு ஜேசன் சஞ்சயே உறுதியாக இருக்கும்போது விஜய் எவ்வளோ உறுதியாக இருப்பார். அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாவேக்கானுடைய பொதுக்குழு செயற்குழு கூட போகிறது. அதில் மிக முக்கியமான விஷயம், நேற்றே அதற்கான தகவல்லாம் கொடுத்து இந்நேரத்துக்கு வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தாவேக்காவினுடைய கொள்கை தலைவர்கள் பெரியார், அம்பேத்கர், அப்புறம் வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், காமராஜர், இப்படி இந்த கொள்கை தலைவர்களுடைய வாரிசுகள், உறவினர்களே வரப்போகிறாங்க இன்றைக்கி வந்து பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திற்கு. அவங்க கலந்துக்க போகிறாங்கன்னா அவங்க கலந்துக்க மாட்டாங்க, அது வந்து கட்சியோட கூட்டம். அவர்களுக்கு விஜய் மரியாதை செய்ய விதமாக ஒரு மரியாதை செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கப் போகிறதாம். அது என்ன என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜேசன் சஞ்சய் மிகப்பெரிய இயக்குனராக வர வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. அதை தவிர பார்த்தீங்கன்னா பாமகவில் அவர் இணையலைங்க, பாமகவுக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை, தாவேக்காவுக்கும் அவருக்குமே சம்பந்தம் இல்லை. அவர் இயக்குனராக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.